Max Mania sale under four ninety-nine. Rush to your nearest Max Fashion store now.
International mafia மாதிரி இருக்காங்கடா, மாட்டி சாவ போறேன்டா.
ஏய், நாங்க இருக்கிறோம். நம்ம கண்டிப்பா அந்த பொண்ணை காப்பாத்துறோம்.
அதிசய கிணறு அப்படிங்கிற ஒரு கிணறு மிகவும் எல்லாராலையும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சம்பவமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில அந்த கிணறு நிரம்பிருச்சு. முதல்ல இந்த கிணறு எப்படி இவ்வளவு தண்ணிகள், கன அடிகள், பல்லாயிரம் கன அடி நீர் உள்ள போகுது, உள்வாங்கிட்டே இருக்கு, இதற்கு காரணம் என்ன? இது ஒரு அதிசய நிகழ்வா பார்க்கப்படுது, இது ஒரு அதிசய கிணறு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு கிணறு உருவாக்கப்பட்டதுல அதுவா உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் பவித்ரா சேவியர். திருநெல்வேலி, தென்காசி, thoothukudi, கன்னியாகுமரி அப்படின்னு தென் தமிழகம் முழுவதும் கனமழையானது வரலாறு காணாத மழையா பெஞ்சுகிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில தான் அதிசய கிணறு அப்படிங்கிற ஒரு கிணறு மிகவும் எல்லாராலையும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சம்பவமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில அந்த கிணறு நிரம்பிருச்சு. அதுவும் அங்க தண்ணிகள் உள் வாங்கல, மழைநீர் அப்படியே தேங்கிருச்சு, முழுசா அந்த கிணறு நிரம்பிடுச்சு அப்படிங்கிற செய்திகள் வெளிவர முடியுது. முதல்ல இந்த கிணறு எப்படி இவ்வளவு தண்ணிகள், கன அடிகள், பல்லாயிரம் கன அடி நீர் உள்ள போகுது, உள்வாங்கிட்டே இருக்கு, இதற்கு காரணம் என்ன? இது ஒரு அதிசய நிகழ்வா பார்க்கப்படுது, இது ஒரு அதிசய கிணறு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இப்ப இந்த கிணறானது நிரம்பி இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல். எதனால அது முதல்ல நிரம்பாம அத்தனை ஆயிரம் கனஅடிகளையும் தாங்குச்சு அப்படிங்கிற காரணம் என்ன அப்படிங்கிறதையும், இப்போ அது நிரம்பி இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இப்போ தண்ணி உள் வாங்காததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த ஒரு பதிவுல விரிவா பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய திசையன் விளை பகுதியில ஆயன்குளம் அப்படிங்கிற பகுதியில தான் இந்த ஒரு அதிசய கிணறு அப்படிங்கிறது அமைந்திருக்கு. இந்த அதிசய கிணறுல பல ஆண்டுகளாகவே தண்ணீர் உள்ள போயிட்டே இருக்கும், அது நிரம்பவே நிரம்பாது அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் நமக்கு சொல்றக்கூடிய செய்திகள். ஆஹ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதே மாதிரியான இந்த கிணறு இங்க இருக்கு அப்படின்னு அப்பவே சோசியல் மீடியாக்கள்ல வைரலாக்கப்பட்ட ஒரு வீடியோவும் நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்பவே இது என்ன கிணறு, இது ஒரு அதிசய கிணறு, ஆயன் குளத்துல இருக்கக்கூடிய அதிசய கிணறு அப்படின்னு பலரால பகிரப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்த கிணறு எப்படி இவ்வளவு மழை தண்ணீர்களையுமே உள்ள உள்வாங்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்றதுக்காக ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு ஐஐடியில இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் சேர்ந்த ஒரு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டாங்க. அந்த ஆய்வுல அவங்க கண்டுபிடித்தது என்ன அப்படின்னா, இந்த கிணறோட அடியில இருக்கக்கூடிய சுண்ணாம்பு பாறைகள் தான் இந்த நீர் உள்வாங்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு அப்படிங்கிறது அவங்களோட ஆய்வுல வெளியே வந்திருக்கு. சுண்ணாம்பு பாறைகள் மட்டும் இல்லாம அந்த பாறைகள்ல இந்த மழை நீர் போறதுனால நிலத்தடி நீரோட இந்த சுண்ணாம்பு பாறைகள் ரியாக்ஷன் ஏற்பட்டு அந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனோட விளைவாதான் அங்க ஒரு சில குழாய்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது நம்ம மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்க கால்வாய்கள்லாம் போற மாதிரியே பாறைகளுக்கு இடையில கால்வாய்கள் உருவாகி இருக்கு. அது மூலியமா தான் இந்த தண்ணிகள் எல்லாமே போகுது. இந்த மாதிரி தண்ணிகள் மற்ற கிணறுகள், அதாவது அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினாறு கிணறுகள்லயே நீர்மட்டம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய நீர்மட்டம் அதிகரிக்கிறதன் காரணமும் இந்த ஒரு சுண்ணாம்பு பாறைகள் மூலியமா தான் அந்த மழைநீர் எல்லாமே நீர்மட்டம் அதிகமாகிறதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு அந்த ஒரு ஆய்வின் மூலியமா வெளிப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் இந்த முறையும் பருவகால மழை வரும்பொழுது அந்த தண்ணீர் அந்த பக்கமா விடப்பட்டிருக்கு. அந்த அதிசய கிணறு மூலியமா அனைத்து தண்ணியுமே அங்க சேகரிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலியமா ஆஹ் நம்ம வரும் காலங்கள்ல எப்ப தண்ணி இல்லை அப்படின்னு கஷ்டப்படும் போது நிலத்தடி நீர் அதிகமா வச்சுக்கிறதுக்கு இது பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அந்த நீர் வந்து நிரம்பிடுச்சு இல்லையா, இங்க உள் வாங்கல, தண்ணி அப்படியே தேங்கி நிக்குது அந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விசாரிச்சப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க ஆய்வு மேற்கொள்ள வந்த ஆய்வாளர்களுடைய கவனக்குறைவு தான், அதிகாரிகளுடைய மெத்தனம் தான் இப்போ இந்த தண்ணி உள்ள போகாம இருக்கு. அவங்க வந்து ஒரு பார்வையிட்டாங்க, நான் ஒழுங்கா ஆய்வெல்லாம் எதுவும் மேற்கொள்ளல, திரும்ப கிளம்பி போயிட்டாங்க. அங்க இருந்த ஜல்லி கற்கள், அப்புறம் தண்ணியில அடிச்சுட்டு வந்த பிளாஸ்டிக், அதுக்கப்புறம் மரக்கட்டைகள், இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் போய் அந்த பாதையை அடைச்சிருச்சு, அதனாலதான் தண்ணி உள்ள போல. மத்தபடி மழை நீர் நிறைஞ்சதுனால இந்த ஒரு கிணறு நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எங்களால நம்பவே முடியாது. ஏன்னா இத்தனை ஆண்டுகளா அவ்வளவு தண்ணி உள்ள போயிருக்கு, எப்பவுமே இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அதனால இதற்கு காரணம் வந்து தண்ணி உள்ள போய் நிரம்பினது கிடையாது, அந்த ஒரு பாதையானது அடைக்கப்பட்டிருக்கும் பிளாஸ்டிக் பொருட்களால, கற்களால, முக்கியமா ஜல்லி கற்கள் தான் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ஆனா அதிகாரிகள் இந்த ஒரு ஆய்வு அப்படிங்கிறது மூன்று மாதங்கள் கிட்ட எடுத்திருக்காங்க. அந்த ஆய்வுலதான் இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமா அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மழை நீர்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனும் இந்த சுண்ணாம்பு பாறைகள்ல இருக்கக்கூடிய சுண்ணாம்பும் ரியாக்ட் ஆகுது. அது ரியாக்ட் ஆகும்போது அந்த பாறைகள்ல ஒரு சில துவாரங்கள் அப்படிங்கிறது உருவாகுது. நாளடைவுல அங்க மழைநீர் போக போக அந்த துவாரங்கள் ஒரு குகைகளாகவே மாறுது. அந்த குகைகள் வழியா ஒரு கால்வாய் உருவாகுது. இயற்கையாவே இது எல்லாமே நடக்குது. இதன் காரணமா தான் அந்த கால்வாய்கள் மூலியமா மழைநீர் பக்கத்துல இருக்கக்கூடிய கிணறுகளுக்கு போகிறது. அப்புறம் நிலத்தடி நீரை வந்து அதிகப்படுத்துறது. கிட்டத்தட்ட சுற்று வட்டாரத்துல ஐம்பது கிலோமீட்டர் வரைக்குமே அந்த நீரானது அந்த கால்வாய்கள் வழியா சுற்றி போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தண்ணி போறதுனாலதான் நிலத்தடி நீர்ல ஒரு வேறுபாடு இருந்துட்டே இருக்கு. அந்த ஒரு கிணறை சுற்றி இருக்கக்கூடிய ஐம்பது கிலோமீட்டர்ல நிலத்தடி நீர் அதிகமாயிட்டு இருக்கிறது, கம்மியாகிறது எல்லாமே இந்த கிணறின் மூலியமா போகக்கூடிய அந்த கால்வாயில இருக்கக்கூடிய மழை நீர் தான் அப்படிங்கிறதையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
முக்கியமா அவங்க இந்த ஆய்வுகளை மேற்கொள்ள பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா, நீர்ல பயன்படுத்தக்கூடிய கேமராக்களை உள்ள அனுப்பியிருக்காங்க. அந்த கேமராக்கள் மூலியமா பதிவு செய்யப்பட்டு அந்த ஆதாரங்களோட அடிப்படையில தான் இந்த எல்லா ஆராய்ச்சிகளுமே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சுண்ணாம்பு பாறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கால்வாய்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரோன் கேமராஸையுமே உள்ள அனுப்பியிருக்காங்க. அந்த ட்ரோன் மூலியமா போய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. முறையான ஒரு சில ஆய்வுகளை செய்துதான் இந்த ஒரு அனைத்து ஆய்வோட அறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்போ நிரம்புனதற்கான காரணம் இந்த அடைப்புகளா இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு வியூகம் தானே தவிர இல்ல வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமுமே எழப்படுது. இன்னும் அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதனுடைய ஆதாரங்கள் வெளியானதா அதை நம்ம முழுமையா சொல்ல முடியும். இது மாதிரியான கிணறுகள் பருவகால மழை அதிகமா வரும்போது, அதுவும் இந்த மாதிரி வெள்ள பாதிப்பு யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல வரலாறு காணாத மழை வரும் பொழுது ரொம்பவே பயன்படுமா இருக்கும். இதே மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல கிணறுகள் இருக்கா அப்படின்னு ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு கிணறு உருவாக்கப்பட்டதுல அதுவா உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பண்டைய காலங்கள்ல இந்த மாதிரி அவங்க ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு சில ஆய்வுகள் சொல்லுது. ஆனா இந்த மாதிரியான கிணறுகள் வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அதுவும் ஒருவேளை பழுதடைந்தோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் சிக்கியோ அது பயன்பாட்டுக்கு இல்லாம இருக்கா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சு அடுத்து வரக்கூடிய மழை பருவகால மழைகள்ல இந்த மாதிரி தண்ணி தேங்காம நமக்கு நிலத்தடி நீரை எடுத்து தரணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் சரிப்படுத்தி பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் பலரும் கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதிகாரிகள் இது முழுக்க ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கை வெளியிட்டாதான் நமக்கு உண்மையாகவே இப்பொழுது ஏன் அங்க நீர் நிரம்பி இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும்.
Max Mania sale under four ninety-nine. Rush your nearest Max store now.
International mafia மாதிரி இருக்காங்கடா, மாட்டி சாவ போறோம்டா.
ஏய், நாங்க இருக்கிறோம். நம்ம கண்டிப்பா அந்த பொண்ணை காப்பாத்துறோம்.